மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு வந்த தியாகி உதவி திட்டங்களை மேற்கொள்வது தொடர்பில் தீவிர ஆலோசனை. மத்திய வங்கியின் சிறப்பு அதிகாரிகளோ அல்லது போலீஸ் தரப்பிலிருந்தோ விசாரணைகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. சொந்த உதவிகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது அதற்கு நிபந்தனைகளை விதித்து இந்த இடத்தில் இந்த உதவிகளை செய்ய வேண்டாம், வேறு எங்காவது சென்று நீங்கள் உதவிகளை மேற்கொள்ளுங்கள் என்று கூறுவதெல்லாம் ஏற்புடைய விமர்சனங்களா? பணத்தை காலால் மிதித்தார், இதுதான் விமர்சனம். இதனை தொடர்ந்துதான் தியாகி மீதான விமர்சனங்கள் வெளிவர ஆரம்பித்தது. ஆகவே அந்த கருப்பொருளை கடந்து தியாகியினுடைய டிசிடியில் வைத்து உதவிகள் மேற்கொள்ளக்கூடாது, அந்த வீதியினை மறைத்து உதவிகள் மேற்கொள்வது இனிமேல் அனுமதிக்கப்படக்கூடாது, இவர் உதவிகளை வழங்குவது நடுத்தர வர்க்கத்தினருக்குத்தான், இவர்களுடைய உதவி மிகப்பெரிய ஒரு தொகை கிடையாது, இவர் உதவிகளை வழங்குவதனூடாக பலரை சோம்பேறிகளாக மாற்றுகின்றார்கள், இவ்வாறான ஒன்றுடன் ஒன்று தொடர்படாத பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. எனினும் அந்த உதவியினை பெற்றுக் கொள்பவர்கள் இன்றும் அந்த உதவியினை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள். இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. தியாகி என்ற அடைமொழிக்கு சொந்தக்காரனான தியாகேந்திரன் வாமதேவன் பல்வேறு உதவிகளை மேற்கொண்டு மிக பெருந்திரளான மக்களை ஒன்று கூட்டி பல கோடிகளில் உதவிகளை வழங்கி யாழ்ப்பாணத்தில் பிரபல்யமானவர். அவர் உதவி வழங்குகின்ற பொழுது பணத்தினை காலால் மிதித்த ஒரு வீடியோ வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. அந்த பணத்திற்கு பெறுமதி கிடையாது என்று கூறுவதற்காக அந்த பணத்தினை காலில் போட்டு மிதித்திருந்தார் தியாகேந்திரன் வாமதேவன். எனினும் அவர் கூற வந்த விடயம் அதனை கடந்து அவர் கூறிய செயற்பாடுகள் என்பன பல்வேறு விமர்சனங்களை சந்தித்தது. குறிப்பாக பணத்தினை காலால் போட்டு மிதிக்க முடியுமா, அவர் நடனமாடுகின்ற விடயம் ஏற்புடையதா என்ற விமர்சனங்கள் தான் அன்றைய நிகழ்வையொட்டி வெளிவர ஆரம்பித்தது. எனினும் அதனுடைய தொடர்ச்சி என்பது இவர் வீதியை மறைத்து அங்கு உதவிகளை மேற்கொள்ளுகின்றார். குறிப்பாக அவர் தன்னுடைய நிறுவனத்தில் உதவியை மேற்கொள்ளுகின்றார். அந்த நிறுவனத்துக்கு வருகை தரும் உதவியை பெற்றுக் கொள்வதற்காக வருகை தருபவர்கள் தான் வீதியில் நிற்கின்றார்கள். ஆகவே அந்த வீதியில் வைத்து அவர் கடையை நடத்தவில்லை அல்லது உதவியை வழங்கவில்லை. உதவி வழங்குவதனூடாக இவர் ஒரு சோம்பேறி கூட்டத்தை உருவாக்குகின்றார். யாழ்ப்பாணத்துல கஷ்டப்பட்டு உதவிய இந்த வீடியோ காட்சிகளை எல்லாம் கடந்து பெற்றுக்கொள்பவர்கள் சோம்பேறிகளாக இருப்பவர்களாக அல்லது பொருளாதார ரீதியில் மிகவும் கஷ்டப்பட்டிருந்து இந்த உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களாம். இது ஒரு எல்லை கடந்த விமர்சனம். அதை கடந்து இவர் வழங்குகின்ற உதவி என்பது மிகப்பெரிய தொகை கிடையாது. மிக பெரும் எண்ணிக்கையான மக்களுக்கு உதவினை வழங்குகின்றார். இவர் வழங்குகின்ற உதவிகள் என்பது மிகப்பெரிய தொகையா சிறு தொகையா என்பது இங்கே விவாதத்துக்குரிய விடயம் அல்ல. அல்லது இதனை இன்னும் ஒருவர் கூறி திணிக்கவும் முடியாது. இந்த அளவு ரூபா பெறுமதி நீங்கள் உதவியினை மேற்கொள்ளுங்கள், அது அவருடைய தனிப்பட்ட விருப்பத்தின் அடிப்படையில் அந்த உதவிகள் மேற்கொள்ளப்படுகின்றது, மேற்கொள்ளப்படும். அதனை அரசாங்கமோ வேறு நபர்களினால் கட்டுப்படுத்த முடியாது. அதனை கடந்து நாவலர் வீதியினை மறைத்து இவர் அந்த உதவிகளை வழங்குகின்றதனால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் பல்வேறு வீதிகள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக அந்த போக்குவரத்து மறைக்கப்படுகின்றது. ஆகவே இது உதவி வழங்குகின்ற ஒரு நிகழ்வில் ஒன்று மக்கள் தன்னியல்பாக ஒன்று கூடி அந்த வீதி மறைக்கப்படுகின்ற சூழல் என்பதனுள் போலீசார், இராணுவத்தினர் அந்த இடத்தின் பிரசன்னம் இருக்கின்றது. ஆகவே அவ்வாறான ஒரு நிகழ்வு கட்டாயமாக அந்த வீதியினை மறைக்கின்றது. அவ்வளவு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக மக்களுக்கு இருக்க போகின்றதா? பல்வேறு இடங்களில் வீதியினை மறைக்கின்றார்கள். இது ஒரு நாளைக்கு ஒரு உதவி வழங்குவதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு பிரச்சனை. இது தொடர்பில் இதுவரைக்கும் யாரும் நீதிமன்றத்தை நாடியதாகவோ அல்லது வேறு விடயங்களை நாடியதாகவோ தெரியவில்லை. எனினும் அவர் வழங்குகின்ற உதவிகளுக்கு அப்பால் இந்த விமர்சனங்கள் செல்வதற்குரிய பிரதான காரணம் என்ன? அவர் யாழ்ப்பாணத்தில் பணம் படைத்தவர்கள் மீதுதான் அந்த விமர்சனத்தை முன்வைத்தார். தன்னுடைய பொக்கெட்டில் இருக்கின்ற பணத்தை தூக்கி காலில் போட்டு அதனை மிதித்து கொண்டு, இது இதைவிட அதிகம் பணம் படைத்தவர்கள் இங்கு இருக்கின்றார்கள், அரசியல்வாதிகளிடம் மிக பெரும் பணம் இருக்கின்றது, ஆனால் அவர்கள் கொடுக்கின்றார்கள் இல்லை, இந்த பணத்துக்கு பெருமதி கிடையாது, கஷ்டப்பட்டவர்களுக்கு இந்த பணம் பெரிதாக இருக்க முடியும், ஆனால் அவர்களை கடந்து இந்த பணத்திற்கான பெருமதி இல்லை என்பதை கூற வந்துதான் இந்த சர்ச்சைக்கு நீடித்தார். அதனைத் தொடர்ந்து இந்த சர்ச்சை உருவாகி குறிப்பிட்ட நாளில் அவர் இந்தியாவுக்கு சென்றிருந்தார். அதன் பின்னர் அது தொடர்பிலான எந்த ஒரு வீடியோ காட்சிகளிலும் அவர் தோன்றவில்லை. எனினும் இந்தியா செல்வதற்கு முன்னர் தான் அந்த பணத்தை மிதித்தது தவறுதான், எனினும் அந்த வீடியோ காட்சிகளை வேண்டுமென்றே சிலர் வெளியீடு செய்கின்றார்கள் போன்ற கருத்தை கூறிவிட்டு அவர் சென்றிருந்தார். தான் என்ன காரணத்துக்காக மிதித்தது, பணத்திற்கு பெருமதி இல்லை என்பதை குறிப்பிடுவதற்காக தான் மிதித்தேன் என்று சில விடயங்களை குறிப்பிட்டு அவர் சென்றிருந்தார். அதன் பின்னர் அவர் மத்திய வங்கியினுடைய சட்டத்தின் அடிப்படையில் நாணயத்தாள்களை சேதப்படுத்துகின்ற விடயம் சார்ந்த குற்றத்தை புரிந்திருக்கின்றார். அது தொடர்பில் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகள் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்பட்டது. கொழும்பை சேர்ந்தவர்களாலும் இவ்வாறான விமர்சனங்கள் என்பது மிக பெரிய அளவில் முன்வைக்கப்பட்டது. எனினும் இதுவரைக்கும் அவர் மீது எந்த விதமான விசாரணைகளோ அல்லது இது தொடர்பிலான நடவடிக்கைகள் முன்னெடுப்பதாக இல்லை. சில நேரம் அது தொடர்பிலான சாத்தியக்கூறுகளும் இல்லாமல் செல்வதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. உதவிகளை அவர் தானெனி இந்த டிசிடியில் இருந்து மேற்கொள்வதற்கு பதிலாக ஒவ்வொரு கிராமங்களுக்கு அல்லது ஒவ்வொரு பிரதேசத்துக்கு சென்று உதவிகளை மேற்கொள்வது தொடர்பில் சிந்திப்பதாக கூறியிருக்கின்றார். ஏனெனில் இந்த அளவு தூரம் மக்கள் ஒன்று கூடி உதவிகளை வழங்குகின்ற பொழுது மேற்கொள்ளப்படுகின்ற விமர்சனங்கள் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. ஆகவே நான் அந்த விடயத்தில் வேறு ஒரு வழியை மேற்கொள்ளப் போகின்றேன். குறிப்பாக ஒவ்வொரு கிராமங்கள் அல்லது ஒவ்வொரு பிரதேசங்களுக்கு சென்று அந்த உதவிகளை வழங்குவது என்பது. தியாகினுடைய டிசிடியினுடைய இல்லத்துக்கு சென்றால் உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலிருந்து உதவிகளை பெற்றுக்கொள்வதற்காக அந்த இடத்திற்கு ஒன்று திரள்கின்றார்கள். ஆனால் அந்த இடத்தில் உதவி வழங்கப்படுவதில்லை. அவர்கள் ஒரு இடத்தை தெரிவு செய்து அங்கு சென்றுதான் உதவிகளை வழங்கப் போகின்றார்கள் என்ற நிலைமை மாறுமாக இருந்தால் இந்த உதவி தேவைப்படுவோர் எவ்வாறு சென்று உதவிகளை பெற்றுக்கொள்வது? ஏனெனில் அவர்கள் தொலைபேசியினூடாக அந்த தொடர்பை ஏற்படுத்த வேண்டும் அல்லது இவ்வாறான நிலைமை ஒன்று ஏற்படாது. தற்பொழுது மிக தெளிவாக டிசிடிக்கு சென்று உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு நிலை, ஒரு விளம்பரம், ஒரு பொது ரீதியிலான கருத்து இருக்கின்றது. ஆகவே தியாகி மேற்கொள்ளுகின்ற உதவிகள் என்பது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வறுமையில் இருக்கின்ற மக்களுக்கு, பொருளாதார ரீதியில் உதவி தேவைப்படுகின்றவர்களுக்கு அந்த உதவிகள் தேவை. அந்த உதவிகளை அவர் தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து செலவு செய்வதாக கூறுகின்றார். அதனை கடந்து அவரிடம் வேறு பிரச்சனைகள் இருக்குமாக இருந்தால் அது துறை சார்ந்தவர்கள் அந்த விடயம் தொடர்பில் பார்க்க வேண்டும். ஆனால் உதவிகளை மேற்கொள்கின்றவர்கள் மீது இலக்கு வைத்து இவ்வாறான விமர்சனங்களை முன்வைப்பதன் ஊடாக அந்த உதவிகள் மேற்கொள்ளப்படாமல் அதனை வேறு ஆடம்பர செலவுக்கு அவர் பயன்படுத்த முடியும். ஒரு தனிநபராக அந்த பணத்தினை வேறு வகையில் அவரினால் செலவு செய்வதற்கு பல வழிகள் இருக்கின்றது. அதனை கடந்து வறுமையில் இருக்கின்ற மக்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு விடயத்துக்கு எதிராக வீதியை மறைக்கின்றார் அல்லது இந்த உதவிகள் மூலம் சோம்பேறித்தனம் ஊக்குவிக்கப்படுகின்றது, இந்த உதவியினுடைய தொகை காணாது, இந்த உதவி மிகப்பெரிய அளவில் கிடையாது, இது ஒரு விளம்பர நோக்கத்தினை கொண்டது போன்ற விமர்சனங்கள் என்பது தவிர்க்கப்பட வேண்டியது. ஆனால் இதனை கடந்து இந்த விமர்சனங்களுக்கான மிக பிரதான காரணம் என்பது தியாகியினுடைய தனிப்பட்ட செயற்பாடு. பாட்டு பாடுவது, நடனம் ஆடுவது, அதனுடைய எல்லையை தாண்டி யாழ்ப்பாணத்தை தன்னிடம் தருமாறு கோரியமை, அதனைத் தொடர்ந்து பணத்தை மிதித்தமை என்பது. அவரும் இந்த இடத்தில் சிந்திக்க வேண்டிய இடம் இருக்கின்றது. தன்னுடைய எல்லை என்ன என்பது, அதே நேரம் தான் எவ்வாறு கௌரவமாக நடந்து கொள்வது என்பது தொடர்பில் அவர் சுய சிந்தனையுடன் அந்த விடயம் தொடர்பில் மீள் பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். அதே நேரம் விமர்சனங்களை முன்வைப்பவர்கள் அந்த இடத்தில் உதவி செய்யாமல் அந்த இடத்தினை உதவிக்குரிய இடமாக இல்லாமல் செய்து தனிய வணிக வளாகமாக மாற்றுவதற்கு என்ன காரணத்திற்காக முனைகின்றார்கள் என்பதும் இங்கிருக்கின்ற மிக பிரதானமான கேள்வி. அவர் மேற்கொள்ளுகின்ற உதவிகள் என்பது அவருடைய சொந்த பணத்தினால். அந்த இடத்தில் போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்துவது என்பது சிலருக்கு தனிப்பட்ட ரீதியில் பிரச்சனைகளை உருவாக்க முடியும். அந்த விடயம் தொடர்பில் வேறு வகையில் அந்த விமர்சனங்களை முன்வைப்பது அல்லது அந்த இடத்தை வேறு விதமாக கையாள முனைவது என்பது வேறு. ஆனால் அவர் இன்னும் ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒட்டுமொத்தமாக அந்த பிம்பம், உதவி செய்கின்ற அந்த பிம்பத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் பல்வேறு விமர்சனங்கள் அவர் மீது தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டது. அவருடைய கடந்த காலம், இதற்கு முதல் அவர் நடத்தியதாக கூறப்படுகின்ற சில விடயங்கள் தொடர்பில் தொடர்ச்சியாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. அந்த விமர்சனங்கள் உண்மையோ பொய்யோ என்பதனை கடந்து அவர் உதவிகளை யாழ்ப்பாணத்தில் தற்பொழுது மிக பெரிய அளவில் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு தனிநபர் என்பது மட்டும் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த உதவிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுவதற்கு சில மூன்றாம் தர விமர்சனங்கள் காரணமாக இருந்துவிடக் கூடாது. பொருளாதார உதவிகள் தேவைப்படுவோர் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றார்கள், இலங்கையில் இருக்கின்றார்கள். அவர்களைத்தான் அந்த மிகப்பெரிய கூட்டமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர் வைத்தியசாலைக்கு உதவி செய்கின்றார், வீடு கட்டி கொடுக்கின்றார், சுகாதாரம், மருத்துவ தேவை போன்றவற்றுக்கு இருந்து உணவு, வறுமை, கல்வி தொடக்கம் பல்வேறு ரீதியில் உதவிகளை மேற்கொண்டவர், மேற்கொண்டும் இருக்கின்றார். ஆகவே விமர்சனங்களின் ஊடாக அவருடைய உதவி செய்கின்ற மனப்பான்மையை மாற்றி ஒரு ஆடம்பரத்தை நோக்கி கொண்டு செல்வது என்பது ஏற்புடையது அல்லது என்று நினைக்கின்றேன். இன்னும் ஒரு பார்வையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.